வணக்கம் நண்பர்களே, bee tech சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த லைவில் உங்களுக்கு அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆடி பதினெட்டில் எல்லா வளமும் எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு வந்தடையணும்னு சொல்லி இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நண்பர்களே, நம்ம சேனலில் bee tech சேனலில் வந்து இது ரெண்டாவது மூணாவது லைவ்னு நினைக்கிறேன். சப்போர்ட் கொடுங்க, டெய்லியும் நம்ம லைவ் பண்ணலாம். ஒருத்தர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் யார், எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவில் கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஃப்யூச்சரில் நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் டே எப்படி போச்சு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம bee tech சேனலில் இது மூணாவது லைவுன்னு நினைக்கிறேன். அதிகமாக நான் லைவ் பண்ணதில்லை. இதுதான் வந்து இப்போ தான் பிகினிங். நம்ம லைவுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நான் வந்து லைவ் பண்ணுறேன். டெக் சம்மந்தமானது, கம் அதாவது காமனாக வந்து டெக்கு, பிஸ்னஸ், என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே காமனாக வந்து நம்ம லைவில் வந்து பேசலாம். நம்ம சேனலில் வந்து புதுசாக யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோலாம் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறது செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். லைவில் பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் நல்ல குவாலிட்டியில் வீடியோஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி இந்த லைவை வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோஸை நான் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம bee tech சேனலை புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் எந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அந்த வீடியோ பண்ணுறேன்.
நம்ம சேனலில் மோஸ்ட்லி கவர் பண்ணது பைக்ஸு சர்வீஸ், பைக்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணுறது, பேங்க்கில் பேங்க் வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம், அப்புறம் அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ணி போட்டிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் ஏதாவது சொல்லுங்கள், நான் அதை கண்டிப்பாக நான் வந்து நம்ம சேனலில் போட ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே லைக் போட்டு விடுங்க. ரெண்டு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்கள். ஏ கவி, வா சாமி.
இப்ப
கவி, இந்த செல்லு போய் அம்மா சார்ஜ் போட்டு விட்ற சொல்லிட்டு சாமி, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஏ சாமி, இது கீழே விழுந்துட போகுது.
இல்லைனா என்ன பண் டூப்ளோ நெட்டு இது நெட்டு இது நெட்டில் அப்லோட் பண்ணியா?
ம் ம் இது அப்படியே சார்ஜ் போட்டுடு சாமி.
ஓகே ஓகே.
ம் எப்போ எந்திரிச்ச?
இப்போ எந்திரிச்சிட்டேன்.
சரி சரி சரி, போய் வச்சுட்டு சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு வா, நம்ம லைவில் பேசலாம் அண்ணா ஃப்ரெண்ட்ஸோட.
பாப்பா சின்ன எந்திரி.
ரொம்ப ரொம்ப thanks. First like நம்ம லைவில் கிடச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப thanks. அந்த லைவ் பண் யார் லைவ் பண்ணுறீங்க, அதாவது லைக் பண்ணுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். My dear fans, first like பண்ணியிருக்கீங்க, உங்களோட பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் பேர் உங்கள் பேரை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பேரை கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி வீடியோஸ் நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். என்ன சாமி இது? ஆ, அப்பாவுக்கு வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லு.
பருப்பு ரெண்டு.
ம் சொல்லு. நம்ம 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 சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு வந்து சாப்பாடு கூப்பிடு.
நீங்க நீங்க என்ன சாப்பாடு?
நீ என்ன சாப்பிட்ட?
உங்க
ஆ ம்
நாங்க உங்க
ம் ஆ அப்பாவுக்கு பாப்பா எந்திரிச்சு சாமி. ம் நான் இங்கே இருக்கிறது எப்படி தெரியும் உனக்கு? லைவ் போடுறது
காது கேட்டுச்சு.
அது கேட்டுச்சேன்.
ம்
சரி சாமி, நம்ம டெய்லி அண்ணா கிட்டெல்லாம் பேசலாம், லைவில் பேசலாம்.
ம்
யார் கடலை கொடுத்தா?
அம்மா.
ம் அப்பாவுக்கு வேணும்னு சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டு வரியா?
ம் ரெண்டு வாத்து.
ம் ரெண்டு போடு. காரமாக இருக்கா?
ம் த்ரீ.
ம் கொஞ்சோண்டு மட்டும் கூட.
ம்
ம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டே எப்படி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள். மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப thanks. அப்படியே லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடி பதினெட்டு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள்.
நல்லா சாப்பிட்டீங்களா?
ம்
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ம் யார் கொடுத்தா? அம்மா கொடுத்தாங்களா நீ எடுத்துகிட்டு வந்தியா?
அம்மா இருக்கு.
ம் அண்ணாக்களம் வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடு. மூணு அண்ணா பார்த்துட்டு இருக்காங்க லைவ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லு. ம் மூணு அண்ணா லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அத்தை என்ன லைக் வரல?
ம் அத்தா தனியாக லைவ் போட்டுட்ருக்காங்க.
ம்
ம் என்னது
அது
கீழே விழுந்துருச்சா?
ம்
கீழே விழுந்தா சாப்பிடுங்க. ஏன்?
அதுக்குள்ள நான் மிதிச்சுடா.
ம்
சரி, இங்கதான் மிதிச்சேன்.
ம்
அது பாத்திய
பாரு காக்கா பாரு, காக்கா அங்கே பாரு. ஐயோ பெரிய காக்கா. ம் ம்
டேய், அதுக்குள்ளதான் காலை மிதிச்சேன்.
ம் ஒரு அண்ணா லைவ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அண்ணாவை வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடு சாமி. நம்ம
நான் எப்ப நம்ம தெரியும்?
ம்
நம்ம எப்படி தெரியும்? முன்னாடி முன்னாடி ம் முன்னாடி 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 வந்துட்டே இருப்பாங்களே.
ம் ம்
நம்ம முன்னாடி தான் இருக்கேன்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் சஜஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டாப்பிக்கில் நான் வீடியோஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பைக் சர்வீஸ், பேங்க் சம்மந்தமான வீடியோஸ், அப்புறம் அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரியெல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, எங்க வண்டி இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இது இல்லாமல் வேறு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். ம் என்ன சாமி?
ஃப்ரெண்ட்ஸ் இங்க இப்ப எங்க வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம் ஆமாம் சாமி, வண்டி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் யார் சரி பண்ணா?
எங்க வண்டி சரி பண்ணி இவங்க
ம் ராஜா அண்ணா.
ராஜானா அப்பா பேட்டரி அப்பா பேட்டரி போட்டினாரு.
ம் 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 இந்த காரம் சாப்பிட மாட்டியா? பருப்பு மட்டும் தான் சாப்பிடுவியா? ம்
ஆ சாப்பிடுவேன்.
ம்
ஓட்டவே இல்லை. அப்படியே மண்ணில் ஓட்டிட்டா.
பே
லைவ் போட்டோம்.
நான் வானத்தை காமிச்சிட்டு இருக்கிறேன், நீ இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப அழகா இருக்கு.
ம் ம் ராமசாமி, வானமெல்லாம் மேகமூட்டமாட இருக்கு. ம் அதில் லைவ் போட்டேன், நூற்றி எழுபது பேர் வந்தாங்க.
யாரு இதில்?
வில்லேஜ் குக்கிங்.
ம் இது யாரு? இது என்னது?
இது வந்து bee tech.
ம்
டெய்லியும் ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு லைவ் போடணும்.
உங்க அம்மா உங்க அப்பா வந்து
ம்
இதே அப்பா கொண்டு கூட.
நான்
ம்
சார்ஜர் ஒழுங்காக வாங்கிட்டு வாங்க. எனக்கு சார்ஜர் அங்கே இல்லை. விளையாட்டை கேபிள் வாங்கிட்டு வாங்க. போகிறாங்க.
குருவி கத்துது சாமி. குருவி என்ன என்ன குருவி குருவி என்ன குருவி கத்துச்சு? ம்
கோயிலுக்கு போய் வந்துச்சு. ரொம்ப நினச்சா ஆவாங்க.
ம் ஏன் சாமி?
அம்மாட்ட போய் கூட்டிட்டு முடியும்.
ம் எல்லாத்துக்கும் ஆடி பதினெட்டு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நண்பர் லைவ் பார்த்துட்ருக்காரு, கமெண்ட் பண்ணால் பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு சொல்லுங்கள், சஜஸ்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நான் போடுறேன். டெய்லியும் ஒரு வீடியோ வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். நாளையிலேருந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியா சாமி? தண்ணி குடிச்சிட்டியா?
தண்ணி குடிக்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவ் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே கண்டினியூ பண்ணுறேன். எல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், யாரும் கமெண்ட் பண்ணல. டெய்லி லைவ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சேனலுக்கு. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் கொஞ்சம் மேலே வந்துடுவேன். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இப்போதைக்கு எனக்கு, இப்போதைக்கு இல்லை எப்பயுமே லைஃப் லாங் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னோடய கேமரா குவாலிட்டியை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் லேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் எதுவும் கமெண்ட் பண்ணல. அடுத்த ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு நான் லைவ் பண்ணுறேன். Thank you friends, bye. எல்லாத்துக்கும் பாய்.